வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்மக்கிட்ட விதைகள் வாங்கின உறவுகள் கிட்ட இருந்து நிறைய வித்தியாசமான கலர்ஸில் பூக்கள் பூக்கும்போது அதை நம்மளோட ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோங்க. ஏற்கனவே நம்ம வந்து மூணு பாகங்களாக அந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இன்றைக்கி வீடியோ வந்து அதிலேருந்து நாலாவது பாகமாக போடலான்ட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோ வந்து திருச்சியிலேருந்து வின்சிங்கிற சகோதரி வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட நம்ம விதைகள் கொடுக்க ஆரம்பித்தப்ப இருந்து நம்மக்கிட்ட விதைகள் வாங்குறாங்க. நிறைய முறை வந்து தொடர்ந்து நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி அவங்க அது மூலமாக நிறைய செடிகள் வந்து வளர்த்துருக்குறாங்க. உண்மையிலேயே வந்து அவ்வளவு அழகாக இருந்ததுங்க. ஒவ்வொரு பூக்களுமே நல்ல சின்ன சின்ன வித்தியாசங்களோடு இருந்தாலுமே கூட நிறைய வந்து அந்த Seed grown பிளான்ட்டோட ஒரு தனி அழகு வந்து இவங்களோட இதில் வந்து தெரிஞ்சது. ஏற்கனவே நமக்கு வீடியோ அனுப்பியிருந்த சகோதரிகள்கிட்ட நிறைய செடிகள் இருந்தாலும் அப்போதைக்கு என்ன பூக்கள் இருந்ததோ அதை நமக்கு எடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி அனுப்பியிருக்கிற இந்த வின்சி சிஸ்டர்கிட்ட இப்போவே வந்து நிறைய எல்லா செடிகள்லுமே பூக்கள் இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த வீடியோவில் அவங்களே பேசி தான் அனுப்பியிருக்கிறாங்க. வாய்ஸ் வந்து கொஞ்சம் லோவாக இருந்ததுங்க. என்னதான் நம்ம இப்போ நான் வந்து வீடியோ ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே வீடியோ போட்டால் கூட ஆரம்ப காலங்களில் ரொம்ப தயக்கமாக தான் பேசியிருப்பேன். அப்போவே வந்து ஒரு சிலர் வந்து வாய்ஸ் வந்து நல்லா பேசுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து என்னை சரி பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து அவங்க முதல் முறை நமக்காக வந்து இது மாதிரி பேசிக்கிட்டே ஒரு வீடியோ எடுத்து அனுப்புனதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தாங்க. வாய்ஸ் கொஞ்சம் லோவாக இருந்தாலும் கூட பூக்கள் வந்து உண்மையிலே வந்து கண்களுக்கு ஒரு நல்ல விருந்துன்னு தாங்க சொல்லுவேன். அந்த வீடியோ நான் வந்து அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள்.
ஹாய் மேம், என்னுடைய பேர் வின்சி. நான் லால்குடியில் இருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களோட வீடியோவை பார்த்தேன். பார்த்த உடனே உங்களோட adenium பூக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்கள்கிட்ட விதை கேட்டேன். நீங்கள் விதை கொடுத்து அனுப்பிச்சி வச்சிங்க. அந்த அந்த விதை ஒவ்வொன்றும் நல்ல முளைப்பு திறன் கொண்டதாக இருந்துச்சு. ரொம்ப அன்பாக பேசி விலை கம்மியாகவும் எனக்கு விதை அனுப்பிச்சி வச்சிங்க. அந்த ஒவ்வொரு விதையும் எனக்கு நல்ல முளைப்பு திறனை கொடுத்துச்சு. ஒரு விதையிலேருந்து எனக்கு ஒரு ஒவ்வொரு செடியும் கிடச்சிச்சு.
என்கிட்ட ஒரே ஒரு adenium தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி என்கிட்ட ஒரு அன் ஐம்பது செடி இருக்குது. அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் மலரும் பூமி மேம். ஏன்னா அவங்க நான் கேட்கும் போதெல்லாம் விதை எனக்கு கொடுப்பாங்க. என்ன கலர் கேட்டாலும் எனக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. அவங்க வீடியோவை ஒவ்வொன்றையும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பேன். அவங்க சொல்கிற டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணி இவ்வளோ செடி நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன். இதுக்குரிய பெருமையெல்லாம் மலரும் பூமி மேமை தான் சாரும். ஒவ்வொரு பூவும் எனக்கு ஒவ்வொரு நாளும் பூக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ தான் இன்னும் நல்ல கலர் வாங்கி வைக்கணும், நிறைய வெரைட்டிஸ் வளர்க்கணுன்ற எண்ணங்கள் நிறைய எனக்கு உண்டானது. சந்தோஷம் மேம், உங்களோட நான் இதை பகிர்ந்து கொள்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் மேம். இது எல்லாமே விதை போட்டு வந்தது தான். எதுவுமே நான் கண்ணாக அவங்கள்ட்ட வாங்கலை, எல்லாமே விதை தான்.
எனக்கு இவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்தையும் அழகான பூக்களையும் கொடுத்தமைக்காக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன் மேம். ஏன்னா டெய்லி இந்த பூக்களை பார்க்கும்போது என்னுடைய கவலைகள், என்னுடைய துக்கங்கள் எல்லாம் மறந்து போய் இந்த பூக்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன் மேம். அதுக்கு உரிய முக்கிய காரணம் மலரும் பூமி மேம். ரொம்ப சந்தோஷம் மேம்.
இன்றைக்கி வீடியோவில் வின்சி சிஸ்டரோட அழகான விதைகள் மூலமாக வளர்ந்த adenium செடிகளை நம்மளோட பகிர்ந்திருந்தாங்க. அது எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நமக்காக இந்த அழகான பூச்செடிகளை நம்மளோட ஷேர் பண்ண வின்சி சிஸ்டருக்கு என்னோட நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.